வீம்புக்கு போராட்டம் – அரசியல் அதிகாரங்களை பெற வழி வழியாக கடத்தப்படும் தமிழின வெறுப்பு. கர்நாடக பந்த் ஒரு பார்வை. தமிழ்நாட்டிற்கு காவிரியில் இருந்து நாள்தோறும் ஐந்தாயிரம் கன அடி தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி பந்த் நடைபெற்றுள்ளது. ஏற்கனவே இருபத்தி ஆறாம் தேதி நடைபெற்ற முழு அடைப்பால் சுமார் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கர்நாடக அரசுக்கு இழப்பு ஏற்பட்டது. தற்போது இருபத்தி ஒன்பதாம் தேதி அதைவிட பெரிய அளவிலான பந்த் நடத்தப்பட்டுள்ளது. அதே நேரம் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு இந்த முறை காங்கிரஸ் கட்சி இதில் அரசியல் செய்வதில் இருந்து விலகியுள்ளது. பந்திற்கு காங்கிரஸ் அரசு அனுமதி மற்றும் ஆதரவு அளிக்கவில்லை. அதே நேரம் காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக பாஜக இந்த பந்தில் கலந்து கொண்டுள்ளது. ஒரு ஆற்றின் தண்ணீரில் கடைமடை பகுதிக்கு, அதாவது அந்த ஆறு கடலில் கலக்கும் இடத்திற்கு தான் அதிக முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும். இதுவே உலக அளவிலான சட்டம். காரணம், பெருவெள்ளம் ஏற்படும் போது தண்ணீர் கடைமடை பகுதிகளை தான் தாக்கும். அங்கு வாழும் மக்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுவார்கள். இப்படிப்பட்ட இயற்கை விதிகள் இருக்கும் சூழலில் கர்நாடகாவில் உள்ள சில சக்திகள் தங்களது ஆதாயங்களுக்காக விவசாயிகளையும் பொதுமக்களையும் தவறாக வழிநடத்தி தமிழர்கள் மீதான வெறுப்பை விதைத்து வருகின்றன. தமிழ்நாட்டிற்கு நியாயமாக நாள் ஒன்றுக்கு இருபத்தி நான்காயிரம் கன அடி நீர் திறக்க வேண்டும். ஆனால் கர்நாடகா ஐந்தாயிரம் கன அடி நீர் கூட திறக்க முடியாது என உச்சநீதிமன்றத்தில் கூறிவிட்டது. ஆனால் ஐந்தாயிரம் கன அடியாவது திறக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. தற்போது அதையும் பொறுத்து கொள்ள முடியாமல் போராட்டம். காவிரி டெல்டா என்பது தமிழ்நாட்டில் உள்ள தஞ்சாவூர், நாகை, புதுச்சேரி, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவி கிடக்கிறது. தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியமாக தஞ்சை திகழ்கின்றது. இது இறைவன் இயற்கையாக கொடுத்த அருட்கொடை. ஆனால் தமிழ்நாடு விவசாயிகள் காவிரி தண்ணீரால் செல்வம் கொழித்து கிடப்பதாக கருதி தங்களது பகுதிகளில் பயிரிடும் பரப்பை அதிகரித்து தண்ணீரை தடுத்து வைத்துக்கொண்டு பயன்படுத்தலாம் என கர்நாடகாவில் உள்ள சிலர் கருத்துக்களை முன்வைத்து அது தற்போது பரவலாகி வருகிறது. இதுவே காவிரி பிரச்சனை தீராமல் இருப்பதற்கான காரணம். அது மட்டுமின்றி காலம் காலமாக தமிழினத்தின் மீதான வெறுப்பு கன்னடர்களிடம் உருவாக்கப்பட்டுவிட்டது. இதற்கு முன்பு பல வலிகள் மிகுந்த தாக்குதல்களை கர்நாடகாவில் தமிழர்கள் எதிர்கொண்டனர். கர்நாடகாவில் காலம் காலமாக வாழும் தமிழர்கள் தங்களை அந்த மாநிலத்தின் மைந்தர்களாக அடையாளப்படுத்திக் கொண்டாலும் சந்தேக கண் கொண்டே பார்க்கப்படுகின்றனர். இந்தியா, பாகிஸ்தான் உள்ளிட்ட இரு நாடுகளுக்கு இடையேயான நதிநீர் பங்கீடு கூட சுமூகமாக நடைபெறும் நிலையில் காவிரி விவகாரத்தை பயன்படுத்தி தொடர்ந்து கொந்தளிப்பை உருவாக்குகின்றனர் சில கன்னட அமைப்பு தலைவர்கள். தற்போது நடைபெறும் போராட்டம் கூட பெரும் அரசியல் உள்குத்துகள் நிறைந்தது.
கடந்த இருபத்தி ஆறாம் தேதி ஒரு அமைப்பு போராட்டம் நடத்தியது. தற்போது இருபத்தி ஒன்பதாம் தேதி பல அமைப்புகள் போராட்டம் நடத்துகின்றனர். போராட்டம் நடத்துபவர்களிடம் யார் பெரிய ஆள் என்ற போட்டியே நிலவுகிறது. இருபத்தி ஆறாம் தேதி போராட்டத்தில் மட்டும் சுமார் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற்றுள்ள அதைவிட பெரிய போராட்டத்தால் எத்தனை கோடி நட்டம் என்பது பின்னரே தெரியவரும்.